2015ஆம் ஆண்டுக்கான இடைக்கால வரவு செலவு திட்டம் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மக்களுக்கு உறுதி வழங்கியதை போன்று பல நிவாரணங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
දින 100 විප්ලවකාරී වැඩසටහන මගින් මාසික වැටුප රුපියල් 10,000 එයින් 5,000
100 நாள் வேலை திட்டத்தில் குறிப்பிட்டதை போன்று அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் 10,000 ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. அதன் முதற்கட்டமாக எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் 5,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும். எஞ்சியுள்ள 5,000 ரூபாய் ஜூன் மாதம் முதல் வழங்கப்படும் என்பதனை நான் உறுதியளிக்கின்றேன். தனியார் பிரிவின் சம்பளம் தொடர்பிலும் நாம் இவ்வேளையில் சில விடயங்களை குறிப்பிட வேண்டும். தனியார் பிரிவு ஊழியர்களின் மாதாந்த சம்பளத்தை 2,500 ரூபாவால் அதிகரிப்பது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு அனைத்து தொழில் வழங்குநர்களுக்கும் நாம் இவ்வேளையில் மிகவும் தயவுடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
පුද්ගල අංශයේ ඉතාමත් ඕනකමින් ඉල්ලා.
ஏப்ரல் மாதத்திலிருந்து ஓய்வூதிய கொடுப்பனவு 1000 ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. சமுர்த்தி கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்திலிருந்து 200 வீதத்தினால் அதிகரிக்கப்பட உள்ளதுடன் 1 மில்லியன் ரூபாய் வரையிலான சிரேஷ்ட பிரஜைகளுக்கான வைப்பிற்கு 15% வரையான வட்டி வழங்கப்பட உள்ளது. 100 நாள் வேலை திட்டத்தில் உறுதி வழங்கியதனை போன்று கர்ப்பிணி தாய்மார்களுக்கு போஷாக்கினை அதிகரிக்கும் வகையில் 20,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. வணிக வங்கிகளில் 1 லட்சம் ரூபாய் வரையிலான கடன் பெற்றுள்ள விவசாயிகளின் கடன்களுக்கு 50% சலுகை வழங்கப்பட்டுள்ளது. இன்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின்படி 1 கிலோகிராம் நெல்லுக்கான நிர்ணய விலை 50 ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கிற்கான நிர்ணய விலை 80 ரூபாவாகும். 1 கிலோகிராம் தேயிலைக்கான நிர்ணய விலை 80 ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் 1 கிலோகிராம் ரப்பரின் நிர்ணய விலை 350 ரூபாவாகும். உரமானியம் தொடர்பில் எவ்வித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. உழவு இயந்திரத்திற்கும் இந்த வரவு செலவு திட்டம் மூலம் நிவாரணம் கிடைத்துள்ளது. பசும்பாலுக்கான நிர்ணய விலை ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 10 ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டமை இன்றைய வரவு செலவு திட்டத்தில் சபையில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கான 5 மில்லியன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு 10 மில்லியன் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேசத்துக்கு மகுடம் கண்காட்சி இதன் பின்னர் நடத்தப்பட மாட்டாது எனவும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக 1 பில்லியன் ரூபாய் ஒதுக்குவதாகவும் நிதியமைச்சர் குறிப்பிட்டார். சுகாதாரத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு 3 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அனைத்து வைத்தியசாலைகளிலும் வெளிநோயாளர் பிரிவு 24 மணித்தியாலங்களும் திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சிறுநீரக நோயாளர்கள் தொடர்பில் இந்த இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் சிறுநீரக நோயாளர்களுக்காக 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறைக்காக மொத்த தேசிய உற்பத்தியில் 6% ஒதுக்கப்பட்டுள்ளது. மகாபுல புலமை பரிசில் கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் மண்ணெண்ணெயின் விலை 59 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றின் விலையும் இந்த இடைக்கால வரவு செலவு திட்டத்தினூடாக குறைக்கப்பட்டுள்ளது.
සීනි වල මිල රුපියල් 10කින් වහාම අඩු කරන ලෙස අප මේ අවස්ථාවේ මතක් කරනවා. කිරිපිටි ග්‍රෑම්
ஒரு கிலோகிராம் சீனியின் விலையை உடனடியாக 10 ரூபாவால் குறைக்குமாறு அறிவிக்கின்றோம். 400 கிராம் எடை கொண்ட பால்மா பாக்கெட் ஒன்றின் அதிகூடிய சில்லறை விலை 325 ரூபாவாக குறைக்கப்படுகின்றது. 400 கிராம் சஸ்டஜன் மாவின் விலை 100 ரூபாவால் குறைக்கப்படும். கோதுமை மா 12 ரூபாய் 50 சதத்தால் குறைக்கப்படுவதுடன் அதற்கு அடுத்த கட்டமாக பானின் விலையும் குறையும். ஒரு கிலோகிராம் பயறு 40 ரூபாவால் குறைக்கப்படும். ஒரு கிலோகிராம் நெத்தலி 15 ரூபாவால் குறைக்கப்படுகின்றது. டின் மீன் 60 ரூபாவால் குறைக்கப்படும். ஒரு கிலோகிராம் கொத்தமல்லி மீதான வரி 26 ரூபாவிலிருந்து 20 ரூபாவால் குறைக்கப்படுகின்றது. அரைக்கப்பட்ட கொத்தமல்லிக்கு அறவிடப்படும் 222 ரூபாய் வரி 52 ரூபாவாக குறைக்கப்படும். அதாவது 150 ரூபாவாக குறைக்கின்றோம். ஒரு கிலோகிராம் உளுந்து 110 ரூபாவாக அமையும் வகையில் 60 ரூபாய் குறைக்கப்படுகின்றது. மாசி மீதான வரி 102 ரூபாவாக அமையும் வகையில் 200 ரூபாவால் விலை குறைக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் 100 ரூபாவினாலும் மிளகாய் 25 ரூபாவினாலும் குறைக்கப்படுகின்றது.
උදු කිලෝවක් රුපියල් 110ක් වන අතර රුපියල් 60ක් පරිදි.
அரசு வங்கிகளில் அடகு வைக்கப்பட்டுள்ள 2 லட்சம் ரூபாவுக்கு உட்பட்ட தங்க ஆபரணங்களுக்கான வட்டியை இல்லாமல் செய்வதற்கு இன்றைய இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டது. 12.5 கிலோகிராம் எடை கொண்ட சமையல் எரிவாயுவின் விலை இன்று நள்ளிரவு முதல் 300 ரூபாவால் குறைக்கப்பட உள்ளது. ஒரு மூடை சீமெந்து 90 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. 1000 cc கொள்ளளவுக்கு குறைவான வாகனங்களுக்கான தீர்வை வரி 15 வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் சாதாரண வாகனங்களுக்கான நடைமுறையில் உள்ள தீர்வை வரி வியூகத்தில் திருத்தங்களை ஏற்படுத்துவதாகவும் நிதியமைச்சர் இன்று குறிப்பிட்டார். இதற்கமைய இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் ஹைபிரிட் வாகனங்களின் உற்பத்தி வரி திருத்தப்பட வேண்டும் என நிதியமைச்சர் முன்மொழிந்துள்ளார். கடந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட திருமண பதிவு கட்டணம் 5000 ரூபாவில் இருந்து 1000 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு 200 ரூபாய் கொடுப்பனவும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு 250 ரூபாய் கொடுப்பனவும் வழங்குவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. சுய தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்காகவும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து உரையாற்றிய நிதியமைச்சர் கடந்த 5 வருடங்களில் மிஹின் lanka விமான நிறுவனம் சுமார் 15 பில்லியன் ரூபாய் நட்டத்தையும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் கடந்த 5 வருடங்களில் 100 பில்லியன் ரூபாய் நட்டத்தையும் அடைந்துள்ளதாக தெரிவித்தார். இதற்கமைய இந்த 2 விமான நிறுவனங்களையும் ஒன்றிணைப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் புதிதாக வரிகள் சிலவற்றை அறிமுகப்படுத்துவதற்கான யோசனையையும் நிதியமைச்சர் இன்று முன்வைத்தார். 100 மில்லியன் ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட பெறுமதி மதிப்பீடு செய்யப்பட்டுள்ள அல்லது 5000 சதுர அடிக்கு மேற்பட்ட இரண்டு பிரிவுகளின் கீழ் வருடாந்தம் 1 மில்லியன் ரூபாய் வரி அறவிடும் வகையில் மாளிகை வரி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்வோர் எடுத்து செல்லும் அந்நிய செலாவணியில் 20% வரியாக அறவிடவும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. வருடாந்தம் ஒரு தடவை மாத்திரம் செலுத்த வேண்டிய புதிய வரி ஒன்றையும் அரசாங்கம் இன்று அறிமுகப்படுத்தியது. இதற்கமைய 2013 2014 ஆண்டுகளில் 2000 மில்லியனுக்கு மேற்பட்ட வருமானத்தை ஈட்டிய நபர் அல்லது நிறுவனம் தமது வருமானத்தில் 25% வரியாக செலுத்த வேண்டும். கேசினோ வர்த்தகரிடம் ஒரு தடவை மாத்திரம் அறவிடும் வரியாக 100 மில்லியன் ரூபாவை ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு முன்னர் அறவிடுவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதுடன் பந்தய மற்றும் களியாட்ட வரி இரட்டிப்பாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தவணனைகள் மற்றும் மதுபான விற்பனை நிலையங்களுக்கு ஒரு தடவை மாத்திரமே செலுத்த வேண்டிய 2,50,000 ரூபாய் விசேட வரி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மதுபான விற்பனை அனுமதி பத்திர கட்டணமும் இரட்டிப்பாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுத் துறைக்காக மாத்திரம் ஒதுக்கப்பட்டுள்ள தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கும் 1000 மில்லியன் ரூபாய் வரி விதிக்க இன்று முன்வைக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்ட அறிக்கையில் பிரேரிக்கப்பட்டுள்ளது.